ஆணவ கொலை செய்யப்பட்ட பிரவீனின் மனைவி ஷர்மிளா தற்கொலை செய்து கொண்ட விவகாரம் தொடர்பாக வருவாய் கோட்டாட்சியர் விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை மீண்டும் தமிழரசன் இணைகிறார். தமிழரசன் வணக்கம், விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க. குறிப்பாக ஷர்மிளா தற்கொலை குறித்தும் வருவாய் கோட்டாட்சியர் விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இது குறித்தான விவரங்கள் என்ன?
எழிலரசி, இளம்பெண் ஷர்மிளா தற்கொலை செய்து கொண்ட உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில விசாரணையை செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. அவருடைய கணவர் உயிரிழந்த நிலையில் துக்கம் தாங்க முடியாமல் மன உளைச்சலில் ஆளாகியிருந்த ஷர்மிளா தற்கொலை செய்து கொண்டு உயிரிழந்துள்ளார். அவரது அந்த விசாரணையானது வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில நடத்தப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. சர்மிளாவின் உடல் பிரேத பரிசோதனை செய்யும் போது அதை போலீசார் வீடியோ பதிவாக பதிவு செய்யப்பட வேண்டும் என காவல்துறையில் கூறியிருக்கின்றனர். இந்த நிலையில்தான் தனது தற்கொலைக்கு பெற்றோர்கள் சகோதரர்கள் தான் காரணம் என ஷர்மிளா கடிதம் ஒன்றை எழுதி வைத்திருந்ததாகவும் போலீசார் தரப்பிலிருந்து கூறியிருக்கிறது. அதைத் தொடர்ந்து சர்மிளாவின் மாமனார், மாமியார், உறவினர்களிடமும் போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னையில் சில மாதங்களுக்கு முன்புதான் காதல் திருமணம் எதிர்ப்பால் இளைஞர் ஒருவர் ஓட ஓடி வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவமானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. சென்னை பள்ளிக்கரணை பகுதியைச் சேர்ந்தவர் தான் பிரவீன். அங்குள்ள ஜலடியன்பேட்டை பகுதியில் ஷர்மிளா என்ற பெண்ணை கடந்த சில வருடங்களாக பிரவீன் காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. கடந்த 6 மாதங்களுக்கு முன்பதாக பிரவீன் ஷர்மிளா இருவரும் திருமணம் செய்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இவர்களுடைய காதலுக்கு இரு வீட்டார் தரப்பிலும் எதிர்ப்புகள் எழுந்த நிலையில எதிர்ப்பை மீறிதான் இந்த திருமணம் நடைபெற்றிருக்கிறது. காதல் திருமணத்தை தொடர்ந்து அதே பகுதியில் அவர்கள் வசித்து வந்த நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி சர்மிளாவின் சகோதரர் தினேஷ் மற்றும் நண்பர்கள் சேர்ந்து இரவு அந்த பகுதியில் இளைஞர் பிரவீன் அமர்ந்திருந்த போது அவரை சரமாரியாக பயங்கர ஆயுதங்களை கொண்டு தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. படுகாயங்களுடன் மீட்கப்பட்ட இளைஞர் பிரவீன் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் மேல் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதன் பின்பு சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. போலீசாருடைய விசாரணையில் நடந்தது ஆணவ கொலை என்பதும் உறுதியான நிலையில போலீசார் அதி தீவிரமாக இந்த விசாரணையை தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அதன் அடிப்படையில் கொலையில் ஈடுபட்ட பெண்ணின் சகோதரர் தினேஷ் மற்றும் 4 பேரை போலீசார் கைது செய்தனர். இந்த சம்பவத்தை அடுத்து தமிழகத்தில் இந்த சம்பவமானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதையடுத்து மேலும் அதிர்ச்சி தரும் விதமாக பிரவீனின் மனைவி சர்மிளாவும் முந்தைய தினத்தில் உயிரிழந்துள்ளார். இது குறித்து பள்ளிக்கரணை போலீசார் வழக்கு பதிவு செய்து சர்மிளாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில்தான் போலீசார் சர்மிளாவின் வீட்டில் சோதனை செய்த பொழுது அப்பொழுது சர்மிளாவின் டைரி ஒன்று கைப்பற்றப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. இதில் சர்மிளாவை இறப்பதற்கு முன் அவர் எழுதியிருந்ததாகவும் கூறப்படுகிறது. அதில் என்னால் என் கணவர் பிரவீன் இல்லாமல் இருக்க முடியவில்லை, நான் சாகப் போகிறேன், என் சாவிற்கு காரணம் என் தந்தை துரைக்குமார், தாய் சரளா, சகோதரர்கள் நரேஷ், தினேஷ் ஆகிய 4 பேரும் தான் பிரவீனை சாகடிச்சு விட்டு என்னை மட்டும் பிரிச்சுட்டாங்க, என்னால் வாழ முடியாது, இனிமேல் நானும் இந்த உலகத்தில் இருக்க மாட்டேன் என்று உருக்கமாக கடிதம் ஒன்றை எழுதி வைத்துவிட்டு அவர் தற்கொலைக்கு முயன்றதாக கூறப்படுகிறது.
சராசரியாக 8 நாட்களாக அவர் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் மேல் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. அதன் பின்பு அவர் நேற்று முன்தினம் நள்ளிரவில் அவர் உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து இந்த சம்பவமானது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த ஆணவ கொலை செய்யப்பட்ட பிரவீனின் மனைவி சர்மிளா தற்கொலை செய்து கொண்ட விவகாரம் தொடர்பாக வருவாய் கோட்டாட்சியர் விசாரணைக்காக உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் சற்று நேரத்தில் சர்மிளாவுடைய உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் பிரேத பரிசோதனை செய்யும் பொழுது அவை வீடியோ எடுத்து பதிவு செய்யுமாறும் போலீசார் கூறியிருக்கின்றனர். சர்மிளாவின் மாமனார், மாமியார் மற்றும் அவருடைய உறவினர்களிடம் பள்ளிக்கரணை போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பெற்றோர்கள் சம்மதம் இல்லாமல் காதலித்து சமீப காலத்தில் திருமணம் செய்து கொண்ட இருவரும் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். எழிலரசி.
ஆணவ கொலை செய்யப்பட்ட பிரவீனின் மனைவி ஷர்மிளா தற்கொலை செய்து கொண்ட விவகாரம் தொடர்பாக வருவாய் கோட்டாட்சியர் விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி தமிழரசன்.